இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் ஒரு காலகட்டத்தில் தேடியவர்கள் வரலாற்றில் சுவடு இல்லாமலும் அடையாளம் இல்லாமலும் இருக்கிற இந்த வரலாற்று சோகத்திற்கு விடை காண்பதற்கு நீங்களே ஒரு தீர்வை எட்ட வேண்டுமானால் நவீன தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தியாக வேண்டும். ஆகவே சமூக வலைத்தளத்தில் நீங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு மன்னனுடைய பெயரும் அவருக்கு பின்னால் இருக்கிற வரலாற்றையும் தம்பி பேராசிரியர் முத்தரையர் பேரரசு என்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதற்கு பின்னால் இருக்கிற பாடலையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். நாலடியார் பாட்டை அவரே இங்கே வாசித்தார். அதனால இதை நம்ம இருக்கின்ற சூழலுக்கு ஏற்ப நாம் இதை விருத்தி செய்தாக வேண்டும். உலகத்தில் பல நாடுகளில் சபிக்கப்பட்ட இனங்கள் இன்றைக்கு முன்னேறி இருக்கின்றன. அவர்கள் தங்கள் இடத்தை நோக்கி இன்றைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் ஒரு ஆயுத கிடங்காக மாறிக்கொண்டிருக்கிறது. போரினால் ஒரு பக்கம் மக்கள் இன்றைக்கு நிராகரிக்கப்படுகிறார்கள் என்றால், வறுமையால் ஒரு பக்கம் மக்கள் இன்றைக்கு ஆறாவதுகளாக அலட்சியப்படுத்தப்படுகிறார்கள். இந்த நாட்டில் இன்றைக்கு கோமியான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கடல் பாதி கரை பாதி என்று தத்தளிக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஆளுவதற்கு உரிமை உள்ளவர்களுக்கான அங்கீகாரத்தை இன்றைக்கு வழிப்பறி கொள்ளையினை போல திருடுகிறார்கள். ஆகவே வரலாற்று பார்வையும் நமக்கு வேண்டும். சமூக வலைத்தளத்திலும் நாம் சஞ்சரிக்க வேண்டும். இதை தகவமைத்துக் கொள்வதற்கு கிடைக்கிற ஆயுதங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு வரலாற்று ரீதியான நியாயங்களை நமக்கு வகுப்பெடுப்பதை போல சந்திரசேகரன் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். நான் அவரிடத்தில் இங்கே வந்த பிறகு கேட்டேன், தொண்டைமான் இளந்திரையர் முத்தரையர் தானான்னு கேட்டா ஆமான்னு சொல்லிட்டார். தொண்டை நாடு ஏன்னா அதிகமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை வருகிறது. அதிகமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை வருகிற பொழுது இந்த சண்டையை சமரசம் செய்து தீர்த்து வைப்பதற்கு தொண்டைமானிடத்தில் ஔவையே தூது போகிறார். தொண்டைமானுடைய உலைக்களத்தை பார்வையிடுகிறார் ஔவை. அந்த உலைக்களத்திலே ஆயிரம் ஆயிரம் ஆயுதங்கள் இருக்கின்றன. எண்ணெய் பூசி அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மயிற்பீலி சூட்டப்பட்டிருக்கிறது. உன்னுடைய உலைக்களத்தில் இவ்வளவு ஆயுதங்கள் இருக்கின்றன. நீ போய் அதிகமான இடத்தில் சண்டை போட போகிறாய். அதிகமான் தமிழ் வளர்த்தவர், ஔவைக்கு அருநெல்லிக்கனியை கொடுத்தவர். நீயும் தமிழ் பேசுகிறாய், அவனும் தமிழ் பேசுகிற.
பேசுகிறான். உங்களுக்குள் எதற்கு சண்டை என்று அவ்வை கேட்டது மட்டுமல்ல, உன்னுடைய ஆயுதங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன, பீலி அணிந்து மாலை சுட்டி பொலிவோடு உன்னுடைய உலைக்களத்தில் இருக்கிறது. ஆனால் அதிகமான் களங்கண்ட ஆயுதங்கள் கோடு நுனி சிதைந்து முனை முறிந்து அது போர்க்களத்திலேயே கிடக்கிறது. அவன் பல போர்களை கண்டவன், பல போர்களை கண்டவனிடத்தில் சண்டைக்கு போகாது என்று தொண்டைமான் இளையரையனை ஆற்றுப்படுத்தியவள் அவ்வை என்று சங்க இலக்கியத்தில் செய்தி இருக்கிறது. அப்போதே வரலாறு நமக்கு வசமாக இருக்கிறது. அந்த வரலாற்றை புதுப்பிக்கவும், அந்த வரலாற்றை புனருத்தாரணம் செய்யவும், அந்த வரலாற்றுக்கு வலிமை சேர்க்கவும் நாம் இன்றைக்கு முன்வர வேண்டும். முத்தரையர்கள் சமய நல்லிணக்கத்திற்கு அறத்தின் வழியில் ஆட்சி செய்தார்கள். தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்திற்கும் எண்ணற்ற தொண்டுகளை முத்தரையர்கள் செய்தார்கள். குறிச்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்கிற நால்வகை நிலங்களிலும் முத்தரையர்கள் ஆட்சிதான் ஒரு காலத்தில் இருந்தது. ஒரு மன்னன் இருந்தான், அவனுடைய பேர் அகுதை. பேராசிரியர் பதிவு செய்திருக்கிறார். அவன் ஆட்சி புரிந்த இடம் ஆடக்கூடல் என்கிற மதுரை. இவன் வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டிய பரிசை கொடுத்தான். என்ன பரிசு கொடுத்தான் என்றால் யானையை பரிசாக கொடுத்தான். இன்றைக்கு உங்கள் நிலைமை என்ன? ஒரு பூனையை கூட பரிசாக கொடுக்கிற நிலையில் நான் நீங்கள் இல்லை. நான் அகுதன் என்கிற கூடல் மண்ணை ஆண்ட மன்னன் யானையை பரிசாக கொடுத்தான். நாங்கள் அவ்வளவு வளத்தோடு இருந்தோம். அதே நேரத்தில் வரலாற்றில் பகைவர்கள் நடுங்கினார்கள் என்றால் முத்தரைய பேரரச மன்னர்களை கண்டுதான் பகைவர்கள் நடுங்கினார்கள். ஓலைச்சுவடிகளில் இருந்த பாடல்களை கல்வெட்டில் பதிவு செய்தவர் பெரும்பிடுகு முத்தரையர் சவரன்மாறன் தான். இல்லைன்னா வரலாறே தெரியாம போயிருக்கும். ஓலைச்சுவடியில் இருக்கிறவர்கள் ஓலைச்சுவடி எரிந்து போகாமலும் தீர்ந்து போகாமலும் அதை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வைராக்கியமும் வரலாற்று நுட்பமும் சவரன்மாறன் என்கிற மன்னனுக்கு இருந்தது. அதை அவர் கல்வெட்டில் பதிவு செய்தார். எனக்கு தெரிந்து 2000 ஆண்டு கால தமிழ்நாட்டு வரலாற்றில் மெய் கீர்த்திகள் உள்ள வரலாறு முத்தரையர்களுக்கு மட்டுமே முழு உரிமை உடையது.
அதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். 2000 ஆண்டு கால வரலாற்று தடங்களை, கல்வெட்டுக்களை, இலக்கிய செய்திகள், செப்பேடுகளையும் தொகுத்து பல வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய குறிப்புகளையும் தொகுத்து பேராசிரியர் சந்திரசேகர் நமக்கு தந்திருக்கிறார். இதைவிட ஒரு அர்ப்பணிப்புணர்வோடும் அறிவார்ந்த தளத்திலும் யாரும் இயங்க முடியாது. நான் நண்பர் பாரதியிடத்தில் சொன்னேன், யாருக்கு பரிசு கொடுக்கிறீர்களோ இல்லையோ சந்திரசேகருக்கு பரிசு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அவர் அதை தன்னந்தனியாக செய்திருக்கிறார். நிறைய தேடி இருக்கிறார், நிறைய இடங்களுக்கு பயணம் செய்திருக்கிறார். திருக்காட்டுப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற நியமம் தான் ஒரு காலத்தில் தலைநகராக இருந்தது. உறையூர் ஒரு காலத்தில் எங்களுக்கு தலைநகராக இருந்தது. சோழனுடைய கொடி பறப்பதற்கு முன்னால் முத்தரையர் கொடி பறந்ததாக வரலாறு அடையாளப்படுகிறது. ஆகவே அந்த வரலாற்றை மீட்டெடுப்போம். மீட்டெடுப்பதற்கான நேரம் வந்திருக்கிறது. நிறைய தேடுங்கள். தேடாவிட்டால் நாம் தொலைந்து போவோம். நம்முடைய நிலம் நம்முடைய கையில் இல்லை. நம்முடைய மொழி இன்றைக்கு விலங்குகள் அணிந்திருக்கிறது. அந்த மொழியை இன்றைக்கு தலைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒரு மிலேச்சத்தனமான எதேச்சாதிகாரம் நம்மை காவு கேட்பதற்கு வட்டமிடும் கழுகாய் வாய் பிளந்து நிற்கிற ஓநாயாய் வளைத்துவிட துடிக்கிற மலைப்பாம்பாய் நிற்கிறது. இந்த ஆபத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு நாம் தேசாந்தரிகள் அல்ல, நாம் ஒரு நாகரிகத்திற்குரியவர்கள், நாம் ஒரு பண்பாட்டுக்குரியவர்கள். அந்த நாகரிகத்தை பண்பாட்டை மீட்டுக் கொண்டு வருவதற்கு உரிய தரவுகளும் ஆதாரங்களும் நம்ம இருக்கிற பொழுது அந்த திசை நோக்கி பயணிப்பதற்கு நாம் அணியமாகும். வேற அரசியல் செய்தி பேச நான் விரும்பவில்லை. உங்களுக்குரிய பிரதிநிதித்துவம் உங்களுக்கு காலத்தால் கிடைத்தாக வேண்டும். அதற்குரிய வரலாறு சந்திரசேகர் அவர்கள் எழுதிய புத்தகத்தை நான் 2 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் மிகுந்த கனிவோடு கேட்டுக்கொள்வது, ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த புத்தகத்தை பாட புத்தகமாக வைக்க வேண்டும். ஏன்னா சோழர் வரலாறு கையில் இருக்கு, சேரர் வரலாறு இருக்கு, பாண்டியர் வரலாறு இருக்கு, பல்லவர் வரலாறு இருக்கிறது. எல்லாவற்றையும் ஆய்வு செய்த பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் இன்றைக்கும் இருக்கிறார்கள். சில பேர் இன்றைக்கு இல்லாமல் இருக்கும்.
ஆனால் இந்த முத்தரையர் வரலாறை, இவர்களுடைய மூத்த தொன்மையை, கோன்மையை, அவர்களுடைய வன்மையை, அவர்களுடைய வரலாற்றை அடுத்து வருகிற தலைமுறைக்கு மடைமாற்றம் செய்வதற்கு, இதை ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் பாடமாக வைப்பதற்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் சம்பந்தப்பட்ட அமைச்சரையோ இல்லை என்றால் முதலமைச்சரையோ அணுகி அதற்கு ஒரு மடல் கொடுப்பாரானால் அவர்களோடு சேர்ந்து அந்த கோரிக்கைக்கும் நான் குரல் கொடுப்பேன் என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். ஆகவே வரலாற்றில் வெளிச்சத்தில் இருந்தவர்கள் நாம் இருட்டில் இருக்கிறோம். வானம் இருண்டதடா, வல்லிருட்டு சூழ்ந்ததடா, மானத்தமிழரினம் அங்கி கருத்ததடா, ஈனம் கலந்ததடா, இழிவு மிகுந்ததடா, சேனை அமைத்த இனம் செங்கோல் இழந்ததடா என்று சொல்லக்கூடிய இந்த கழிவிறக்கத்திலிருந்து நாம் வெளிச்சத்திற்கு வருவதற்கு உரிய தரவுகளும் ஆதாரங்களும் நம் கையில் இருக்கும் பொழுது நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்? ஆகவே மிகுந்த நம்பிக்கையோடும் மிகுந்த உற்சாகத்தோடும் ஒரு தேடலை நோக்கிய பயணத்தில் முத்தரையர்கள் ஆண்ட பரம்பரை அவர்கள் ஆளுகிற இடத்திற்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டு, இதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு ஒரு புதிய பாதையை நோக்கி நாம் பயணிப்போம் என்பதை இங்கே பதிவு செய்து, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து, இந்த நாளில் பெரும்பிடுகு முத்தரையர் சமூகம் ஆற்றிய பணிகளை பந்தி வைப்பதற்கான ஒரு உகந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நண்பர் பாரதிக்கும் பேராசிரியர் சந்திரசேகரனுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் உரையாற்ற இருக்கிற சூழலில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் என சொல்லி மெய்யநாதன் வருகிறார். அவருக்கு வழிவிட்டு நாஞ்சில் சம்பத் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.